வணக்கம் அன்பர்களே. கண் பார்வை பற்றி இன்றைய ஜோதிட பதிவு இருக்க போகிறது. யாருக்கெல்லாம் கண் குறைபாடுகள் வருகிறது, அதை பற்றி இந்த ஒரு சிறப்பு பதிவை நாம் காண போறோம் அன்பர்களே. வில்லேஜ் அம்மன் யூடியூப் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் மனித வாழ்க்கைக்கு தேவையான ஜோதிட தகவல்களை அற்புதமான இறை அன்பர்களும் சித்த புருஷர்களும் மகான்களும் ஜோதிட ஞானம் பெற்றவர்களும் நம்மளுக்கு வழங்கியுள்ளார். அதை என் அறிவுக்கு எட்டியவாறு ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கைக்கு தகுந்தவாறு கருத்துக்களை சொல்லி வருகிறேன் நண்பர்களே. இன்று நாம் காண்பது மிகவும் முக்கியமானது. ஐம்புலன்களில் கண்ணை பற்றி பார்க்க போறோம். பிறவியில் ஐம்புலன்களும் பாதிப்பு அடையாமல் இருக்க வேண்டும். பிறவியில் கண், காது, மூக்கு, வாய், இந்த மாதிரி கால், கை, இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு பாதிப்படையாமல் இருப்பதே மிகப்பெரிய சொத்து என்று சொல்வார்கள். அவன் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார். பிறப்பதில ஔவையார் சொல்ல மாதிரி கூணு செவிடு பிறப்பாமல் இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு ஔவையார் சொல்லுவாங்க ஒரு பாடல் மூலம். அப்படிப்பட்ட மனித வாழ்க்கைக்கு ஒரு மனிதன் வாழும் பொழுது இந்த மாதிரி பிறவியில் கண் முக்கியமானது. மற்ற எந்த பொருள் இல்லைனாலும் கண் பார்வை இல்லைன்னா இந்த உலகமே இருட்டாய். அப்படிப்பட்ட கண் பார்வை குறைபாடுகள் எதனால் ஏற்படுகிறது அப்படின்றதை பற்றியும், எந்த கிரகத்தால் ஏற்படுகிறது என்று பற்றியும், அதை எப்படி சரி செய்வது என்பதை பற்றியும் இந்த பதிவு இருக்க போகிறது அன்பர்களே. அப்ப கண்ணை குறிக்கக்கூடிய இடம் ஜாதக ரீதியாக லக்னத்திற்கு இரண்டாம் இடம். அப்ப அந்த இரண்டாம் இடம் கெட்டு போகாம இருக்க வேண்டும். கெட்டு போகாத என்ன சாமி அப்படின்னு கேட்பீங்க. ஜாதக ரீதியாக கெட்டு போவது என்றால் அந்த லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு, கேது, சனி, செவ்வாய் இந்த பாவ கிரகங்கள் அந்த இடத்தில் இருப்பதும், அந்த இடத்தில் பாவ கிரகங்கள் சூழ்ந்து சுப கிரகங்களும் இருப்பதும், இப்படி இருந்தால் அந்த இடம் கெட்டு போயிடும். நம்மளுடைய சித்த புருஷமார்கள் தெய்வத்தையும் அங்கு வைத்திருக்கிறார்கள். சிவன் வலதுபுறமும் இடதுபுறம் சக்தியும் அப்போ ஒன்று சேர நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வந்தார்கள். அப்ப ஒருவருடைய கண் எந்த கண் பாதிக்கப்படுகிறது என்பதை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். வலது கண்ணை குறிக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம். அந்த இரண்டாம் இடத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் வலது கண் ராகு கேது சனி கேது செவ்வாய் இப்படி கிரகங்கள் இருந்து அந்த பார்வை பட்டிருந்தால் அவருக்கு வலது கண் பாதிக்கப்படும் அன்பர்களே. அதே மாதிரி இடது கண், இடது கண் யாரை பாதிக்கப்படும்? இடது கண்ணை குறிக்கக்கூடிய இடம் 12ஆம் இடம். அப்ப 12ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது சனி செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் அங்கு இருந்தால் இந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டு அப்ப 12ஆம் இடம் பாதிக்கப்படும். அப்ப 12ஆம் இடம் பாதிக்கப்பட்டால் இடது கண்ணும் பாதிக்கப்படும். அப்ப இரண்டும் பாதிக்கப்படுகிறது. எதனால்? இரண்டாம் இடமும் பாதிக்கப்பட்டு 12ஆம் இடத்தில் பாவகோள்கள் இருந்தாலோ அல்லது 12ஆம் இடத்தை பாவக்கோள்கள் பார்த்தாலோ அல்லது 12ஆம் இடத்தில் பாவக்கோள்கள் சேர்ந்து இருந்தாலோ அவர்களுக்கு கண் பிரச்சனை வரும். டாக்டர்கிட்ட போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? வைட்டமின் ஏ குறைபாடு உங்களுக்கு அதிகமா இருக்கு, இரும்பு சத்து குறைபாடா இருக்கு, அல்லது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு, கண் புரை இருக்கு, இப்படி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவது உண்டு. சில பேர் மீனை கூட சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லபடியா கண் தெரியும் அப்படின்னு சொல்வது. அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒரு சயின்ஸ் ரீதியாக இருந்தாலும் இந்த ஜோதிட ரீதியாகவும் அதை சரி பண்ணுவதற்கு நம் முன்னோர்கள் பரிகாரங்களையும் வைத்துள்ளார்கள் அன்பர்களே. அப்போ ஒருவருக்கு வலது கண் பாதிக்கப்பட்டிருந்தால் சிவபெருமானை பௌர்ணமி அன்று வழிபடுவதும், பௌர்ணமி அன்று வில்வ அர்ச்சனை உங்கள் பெயரில் பண்ணி என் வலது கண் சரியாக வேண்டும் என்று கிழக்கு முகமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை நீங்கள் அர்ச்சனை செய்து வர வேண்டும். அப்படி பண்ணிட்டு வந்தா உங்களுடைய வலது கண் நிச்சயமாக குணமாகும், அந்த பார்வை குறைபாடுகள் நிவர்த்தி அடையும். சில பேருக்கு இடது கண் பாதிக்கப்படும். இடது கண் எதை சொல்வது? 12ஆம் இடத்தை சொல்லுகிறது. அப்ப 12ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய இடம் எது என்று கேட்டால் 12ஆம் இடத்தை சக்தி என்று சொல்கிறோம். அந்த சக்தி அந்த கண்ணாக அங்க அமையப்பெற்றவர். அப்ப அங்க சனி ராகு கேது பார்வையோ அல்லது அந்த இடத்தில் கூட்டு சேர்க்கையோ கிரகங்கள் இருந்தால் அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும் அன்பர்களே. இரண்டு இடமும் பாதிக்கப்பட்டால், சில பேருக்கு லேசாக பாதிக்கப்பட்டால், சிறிய அளவு பாதிக்கப்பட்டிருந்தால் கையை இழக்க நேர்ந்தும். அப்ப 12ஆம் இடம் பாதிக்கப்பட்ட கூடியவர்கள் யாரை வணங்க வேண்டும்? சக்தி தேவியை வணங்க வேண்டும். மாங்கல்ய பூட்டிய சக்தி தேவி. அப்ப எந்த தெய்வமெல்லாம், எல்லா தெய்வமும் மாங்கல்யத்தோட இருப்பாங்களே அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லாமல் திருமணம் கோலம் போடக்கூடிய, திருமங்கல்யம் சாற்றக்கூடிய தெய்வங்களை வணங்க வேண்டும். மதுரை மீனாட்சி, சமயபுரத்து மாரியம்மன், ஸ்ரீதேவி பூதேவி, லட்சுமி தேவி, இப்படி தெய்வங்களை நீங்கள் வணங்கி வரும்போது உங்களுடைய கண் பார்வை ஒரு சரியாகும். எந்த நாளில் வழிபடணும்? அம்மனுக்கு பௌர்ணமி தினங்களில் வழிபடுவதும், சிவபெருமானுக்கு பிரதோஷ நாட்களில் வில்வ அர்ச்சனை செய்து வழிபடுவதும், அதுவும் வளர்பிறையில் அர்ச்சனை செய்து எனக்கு கண் பார்வை சரியாக வேண்டும் என்று மனதார உருகி வலது புறமாக, அதாவது கிழக்கு முகமாக இருக்க, அதாவது சிவபெருமானை, சூரியன் என்றாலே சிவபெருமான், கிழக்கு முகமாக இருக்க சிறு சூரியனை சிவபெருமானை பார்த்து, நெற்றிக்கண்ணை பார்த்து என் கண்ணை பார்வையை சரி செய்து விட வேண்டும் என்று இறைவனை மனதார வேண்டுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பார்வையை சரி செய்து விடுவார். அதே மாதிரி அம்பாளை வந்து பௌர்ணமி அன்று நீங்கள் வழிபாடு செய்து எந்த பூ போறோம்னா அரளிப்பூ, சிவப்பு பூவால் நீங்கள் அர்ச்சனை செய்து அம்பாளை முழுமையாக வேண்டி எனக்கு இந்த கண் பார்வை குறைபாடுகளை நீக்கி தர வேண்டும் அம்மா அப்படின்னு மனதார வேண்டுங்க. நிச்சயமாக உங்களுடைய கண் பார்வை குறைபாடுகள் நீங்கும். இது சத்திய பிரமாணமாக உங்களுக்கு சொல்றேன் அன்பர்களே. இது ஜோதிட அனுபவ ரீதியாகவும் நான் பிராக்டிக்கல் ரீதியாகவும் ஒவ்வொருவரிடம் சொல்லி அவர்கள் இந்த கண் பிரச்சனை சரியாகி என்று சொல்லும் பொழுது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய கண் பார்வைகளை எல்லாம் சரி பண்ணுவதற்கு இறை வழிபாடுகள் மூலமாகவும் நீங்கள் சரி பண்ணி உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக மாறுவதற்கு என்னுடைய அன்பான கருத்துக்களை கேட்ட அண்மைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அன்பர்களே. நன்றி, வணக்கம்.